முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். மாயூரம் அமர் பெருமாளுக்கு கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய் முதல் திருப்பொண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி இணையதளத்து வரிசைப்படி பாடல் எண் 788 அமுதினை மெத்த என துவங்கும் மாயூர தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா தேவரீருடைய திருவடி பாடி வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். திருவடி போல பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய பாடல் மற்றும் திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய பாடல் இரண்டு பேருடைய பாடல்களும் பாடப்பட்ட தலம். ஸ்தலபுராணம் உண்டு. இந்த தலத்துக்கான ரயில் இந்த தலத்துக்கென்று பிரத்யேகமான புகைவண்டி நிலையம் உண்டு. தனதன தத்த தனந்த தானன தனதன தத்த தனந்த தானன தனதன தத்த தனந்த தானன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். அமுதினை மெத்தச் சொரிந்த மாவினது இனிய பழத்தை பிழிந்து பால் நரவு அதனோடு தித்தி தகண்ட அளாவிய இதழாராய் அழகிய பொன்தட்டில் நொந்து வேடையின் வருபசியர் குற்ற அன்பினால் உண அருள்பவர் ஒத்து தடர்ந்த காமுகர் மயில்தீர குமுதம் விளர்க்க தடங்குலாவிய நிலவேழு முத்தை புனைந்த பாரிய குலவிய சித்திர பிரச்சண்ட பூரண தனபார குவடை இழக கட்டி உந்தி மேல் விழும் அவர் மயில் புக்கழிந்த பாவியை குறைகள் பற்றி புகழ்ந்து வாழ்வுற அருள்வாயே. வம்சம் மிகுத்து பிரபஞ்சம் யாவை மறியிட உக்ர கொடும்பையான புன் மதிகொடு அடித்திட்டு இடும்பை ராவணன் மதியாமே மறு அறு கற்பில் சிறந்த சீதை விதனம் விளைக்க குரங்கினால் அவன் வம்சம் அறுத்திட்டு இலங்கு மாயவன் மருகோனே. எமது மலத்தை களைந்து பாடுகிறாரோட அதற்கு புகழ்ந்து பாடிய இயல்கவி மெச்சிட்டு உயர்ந்த பேருள் முருகோனே. எழில்வெளி மிக்க தவழ்ந்துலாவிய பொனி நதி தெற்கில் திகழ்ந்து மேவிய இணையிலி ரத்ன சிகண்டி ஊருரை பெருமாளே. அமுதினை மெத்தச் சொரித்து மாவினது இனிய பழத்தை பிடிந்து பால் நரவு அதனோடு தித்தி தகண்டு அளாவிய இதழாராய். தேவாமிர்தத்தை நிரம்ப ஊற்றி மாமரத்தின் இனிப்பான பழத்தை அதனோடு பிடிந்து அவையோடு பாலும் தேனும் கூட்டி அவையோடு தித்திக்கின்ற கல்கண்டையும் கலந்த அத்தனை சுவையுள்ள வாயுதழ் ஊருடை உடையவர்களாய். அதாவது அமுத நிரவ சொரிதலும் அதனோடு இனிய மாம்பழச்சாறு பால் தேன் கற்கண்டு இவைகளை சேர்ப்பதும் செய்து கிடைக்கும் ருசியது வாயுதழ் ஊரல் என வரும் அருணகிரியார் இந்த திருவாக்கி நின்றே அவர் பாடிய திருப்புகழ்தான் அத்தகைய கூட்டு சுவையை உடையது என காண்கிறார் திருமலை முருகன் பிள்ளைத்தமிழ் பாடிய கவிராஜ பண்டாரத்தையா. உதிரும் கனியை நரும்பாகில் உடைத்து கலந்து தேனை வடித்து ஊற்றி அமுதின் உடன்கூட்டி உக்க குழைத்த ருசி பிறந்து மதுரம் கணிந்த திருப்புகழ் பாமாலினார். இது ரொம்ப அற்புதமான ஒரு இடம், அதை புரிஞ்சுக்கணும். கண்டுனா கற்கண்டு.
அடுத்தது அழகிய பொன்தட்டில் நொண்டு வேடையின் வரு பசியற்குற்ற அன்பினால் உண அருள்பவர் ஒத்து தடந்த காமுகர் மயல்தீர. அழகான பொன் தட்டில் மொண்டு காமதாகத்துடன் வரும் மோகப்பசி உள்ளவர் மேல் வைத்த அன்பினால் அவர்கள் உண்ணும்படி அருள்பவர் கொடுப்பவர்கள் போன்று இளைப்புள்ள காமிகளின் மோக மயல் நீங்க குமுதம் விளர்க்க தடம் குலாவிய நிலவு எழு முத்தை புனைந்த பாரிய குலவிய சித்திர பிரசண்ட பூர்ண தனபார கூட இழக கட்டி உந்திமேல் விழும் அவர் மயலில் புக்கழிந்த பாவியை குறை கழல் பற்றி புகழ்ந்து வாழ்வுற அருள்வாயே. அதாவது மோகமயல் நீங்க வாய் வெளுக்க இடம் பறந்த நிலவொளி வீசும் முத்துமாலை அணிந்த பருத்து விளங்கும் அழகிய மிக்கு எழுந்த நிறைந்த கொங்கை பாரமாம் மலை இழகும்படி கட்டி அணைத்து வயிற்றின் மேல் விழுகின்ற அவர்களின் மோக வலையில் பட்டழிந்த பாவியாகிய நான் உனது ஒலிக்கும் கழல் அணிந்த திருவடியை பற்றி புகழ்ந்த நல்வாழ்வை அடைய அருள் புரிவாயாக வேண்டுகிறார் முதல் பகுதியில். இரண்டாவது பகுதியில் வமிச மிகுத்து பிரபஞ்சம் யாவையும் மருகிட உக்ர கொடும்பையான புன் மதிகோடு அடித்திட்டு இடும்பை ராவணன் மதியாமே மறு கற்பில் சிறந்த சீதையை விதனம் விளைக்க குரங்கினால் அவன் வமிசம் அறுத்திட்டு இலங்கு மாயவன் மருகோனே. வம்சம் தன் குலத்தினர் பெருக உலகமெல்லாம் கலக்கமுற உக்கிரமான கொடுமையான இழிவான புத்தியை கொண்டு அழிவு தரும் செயல்களை செய்து துன்பம் விளைவித்த ராவணன் பொருட்படுத்தாமல் குற்றமற்ற கற்பில் மேம்பட்ட சீதைக்கு துக்கம் விளைவிக்க குரங்குகள் உதவியை கொண்டு அந்த ராவணனுடைய குலத்தை அறுத்து விளங்கும் திருமாலின் மருகனை எமது மலத்தை கலந்து பாடு என அருள அதற்கு புகழ்ந்து பாடிய இயல்கவி மெச்சிட்டு உயர்ந்த பேருள் முருகோனே. என்னுடைய மும்மலங்களையும் மறுத்து துளைத்து பாடுவாயாக என நீ எனக்கு திருவருள் பாலிக்க அதன்படி அடியேன் உன்னை புகழ்ந்து பாடிய உழுவல் அன்புடன் பாடிய பாடல்களை மெச்சி பிரியப்பட்டு மேலான பெற்ற எனக்கு அருளும் அல்லது அருளிய முருகோனே. எழில்வளை மிக்க தவழ்ந்துலாவிய பொன்னி நதி தெற்கில் திகழ்ந்து மேவிய இணையிலி ரத்ன சிகண்டியூர் உரை பெருமாளே. அழகிய சங்கள் நிரம்ப தவழ்ந்து உலாவுகின்ற பொன்னி நதி காவிரியின் தெற்கு கரையில் விளங்குகின்ற தனக்கு ஒப்பே இல்லாத ரத்னமயமான மயிலாடுதுறையில் வீற்றிருக்கும் பெருமாளே வாழ்வு உற அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடலுடைய சிறப்பு குறிப்புகள். நொண்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். நொண்டுனா மொண்டு. குமுதம் விளர்க்கங்கிறார் அப்படின்னா வாய் வெளுக்க. மருகிடங்கிறார் அப்படின்னா கலக்கமுறை. அடுத்தது அருணை பெருமுடைய வரலாற்றை இங்க சொல்றார். எமது மலத்தை களைந்து பாடு என அருள அதற்கு புகழ்ந்து பாடிய இயல்கவி மெச்சிட்டு உயர்ந்த பேருள் முருகன் அருணைய பெருமுடைய வரலாற்றை சொல்றார். அடுத்தது காவிரி கலந்து வரு தென்கரை மயிலாடுதுறையும்பார் சம்பந்தர். அதுதான் பொன்னி நதி தெற்கில் திகழ்ந்து மேவியங்கிறார். சிகண்டி ஊர்னா மாயூரம். இப்படி பல அற்புதங்களை தன்னகத்தே கொண்ட மிகச்சிறப்பான பாடல்.
அமுதினை மெத்தச் சொரிந்து மாவினது இனிய பழத்தை பிழிந்து பால் நறவு அதனோடு தித்தித்த கண்டளாவிய இதழாரை. பாலன் ஆரமுது கண்டு தேன் அன்ன இதழூரல் அப்படின்னும் பட்சம் மிகுத்திட முக்கனி சர்க்கரை இதழி ஊரல் எச்சில் அடிப்பவர்னும் தேனில் பாகோடு கனி அமுது ஊறி தேறிய மொழிமாதர்னும் அடிகளார் பிறங்கன்னு சொல்றார். அதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இனிமையாகவும் மென்மையாகவும் பேசும் இயல்பை உடையவர்கள் பெண்கள். பாலோடு தேன் கலந்தற்றை பனிமொழி வால் எயிறு ஊறிய நீர்னார் திருவள்ளுவர். பால் சுவை மிக்கது, தேனும் சுவை மிக்கது, ரெண்டுமே நன்மை பயப்பது. பாலும் தேனும் கலந்த போது அந்த கலவையின் சுவை இன்னதுன்னு அறிய முடியாத இனியதொரு சுவையை உணர முடியும். அதுபோல இன்னது என்று அறிய முடியாத இன்பம் தருகின்ற இனிய மொழியை உடையவளாகிய தலைவியின் காதல் சிறப்பை உரைத்தது இந்த திருக்குறள். பணிவுடைய சொல் அப்படின்னால பனிமொழின்னு நாயனார் காட்டிய நயத்தை நம்ம உணரணும். திருவள்ளுவர் எப்படி சொல்றாருங்கிறது இது பெண்மக்களுடைய இயல்பு. பாலோடு தேன் கலந்தற்றை பனிமொழி வால் எயிறு ஊறிய நீர்னார். விலைமாதர் இதழ் ஊரில் காமுகர் பால்னும் அரிய அமுதம்னும் கற்கண்டனும் தேனும் சொல்லி மகிழ்வாங்க. தம்பால் வரும் ஆடவரை மயக்குவதே தொழிலாக உடையதால இனிமையும் மென்மையாகவும் பேசுவதில் வல்லவர்கள் தேர்ந்தவர்கள் விலைமாதர்கள். இதழூரில் பற்றி இந்த திருப்புகழ் அடிகளார் அமுதத்தை மிகவும் விட்டு அதில் மாம்பழச் சாற்றை கலந்து பாலையும் தேனையும் கூட்டி இனிய கற்கண்டை விரவியது போன்ற இனிமையை தருகின்ற இதழூரல்னு காட்டியிருப்பதை உணரணும். இனிமைக்கு சிறப்பு சேர்க்க இப்படி சொன்னார். இறை இன்பம் எப்படி இனிக்கும் அப்படிங்கிறத வள்ளல் பெருமான் திருவருட்பால காட்டுறார். தனித்தனி முக்கணி விழிந்து வடித்து ஒன்றாய் கூட்டி சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்தே தனித்த நரும் தேன் பெய்து பசும்பாலும் தேங்கின் தனிப்பாலும் சேர்த்து ஒரு தீம் பருப்பிடியும் விரவி இனித்த நர்ணை அடைந்தே இளஞ்சூட்டின் இறக்கி எடுத்த சுவை கட்டியினும் இனித்திடும் தெள்ளமுதே அனித்த மர திருப்பொதுவில் விளங்கும் நடத்தரசே அடிமலர்க்கு என் சொல் அணியாம் அலங்கல் அணிந்தருளே அப்படிங்கிறார். திருமண முருகன் பிள்ளை தமிழ் ஒரு அற்புதமான பாடல். எதிரும் புலவன் விழிதொட எந்தை உனக்கு அந்தாதி சொல்லி ஏழை புலவர் செவி குருத்தோடு எரியும் கருவி பறித்தெறிந்த அதிரும் கடல் சூழ் பெரும்புவிலி அறிந்தார் அறியார் இரண்டுமில்லார் ஆறும் இணைப்போல் உன்னை துதிக்கு அடித்த அருணகிரிநாதன் உதிரும் கனியை நரும்பாயில் உடைத்து கலந்து தேனை வடித்து ஊற்றி அமுதின் உடன்கூட்டி ஒக்க குழைத்த ருசி பிறந்து மதுரம் கனிந்த திருப்புகழ் பாமாலை புனைந்தான் வருகவே வரத சரத திருமலையின் மழலை குழவி வருவேம்பர். இறையருள் வயப்பட்டோருக்கு உண்டாகும் இன்பத்தை இந்த பாடல் நமக்கு உணர்த்துது. இந்த இன்பம் மேன்மையை தரும். அதனால ஆனால் காம வயப்பட்டோருக்கு வெளிமாதர் தரும் அதரமானது எப்படி தித்திக்கும் என்பதை இந்த திருப்புகழ்ல அடிகளார் காட்டினார். விலைமாதர் தரும் இன்பம் கேட்டை கொடுக்கும். அடுத்தது தளர்ந்த காமுகர் மயில் தீர அழகிய பொன் தட்டில் நொண்டு வேடையின் வரும் பசியாருக்கு உற்ற அன்பினால் உணவர் ஒத்து. நொண்டுனா முகந்து, வேடைனா வேட்கை.
பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்பும் வள்ளன்மை உடையவர் தாம் உண்ணும் முன்பு பசித்து வந்தோர் யாராயினும் இன்முகத்தோடு வரவேற்று உபசரித்து உண்ண உணவும் பிறவும் அளித்து அவருக்கு விடை கொடுத்து பின்னும் விருந்தினர் வருகையை எதிர்நோக்கியிருப்பாங்க. விருந்தினர் உபசரித்த பின்பு மிஞ்சி உள்ள உணவை தாம் உண்ணுவாங்க. மிச்சில் மிசைவான் செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் அப்படிங்கிறார் வள்ளுவர். பிற உயிர்களின் துன்பத்தை தனதாக எண்ணி ஒல்லும் வகையால் உதவுவதுதான் அறிவுடைமை, அன்புடைமை. அதனால எல்லா உயிருக்கும் தன்னலி பூண்டிருப்பது மனித யாக்கியை பெற்றதான பயன். அப்படி மிகுந்த அன்புடையவர் பசியோடு வந்தோர்க்கு பொன்தட்டில் வைத்து உணவளித்து பசியை தீர்ப்பது போல விலைமாதர்கள் காம வேட்கையோடு வருவதால் மிகுந்த அன்பு உடையவர்கள் போல தம்மை காட்டிக்கிட்டு காம பசி தீர தனது உடல் இன்பத்தை வழங்குவார்கள் அடிகளார். குமுதம் விளக்க, குமுதம்னா செவ்வாம்பல் மரம். காம இன்பத்தை தெளிப்பவருக்கு செவ்வாய் விழுக்கும், வெண்மையான கண்கள் சிவக்கும். தடம் குலாவிய நிலவிழு முத்தை புனைந்த பாரிய குலவிய சித்திர பிரச்சண்ட பூரண தனபார குவடு இலக கட்டி உந்திமேல் விழும் அவர் மயலில் புக்கடிந்த பாவிங்கிறார். தடம்னா பறந்து உள்ள எய்த்திடை வருந்த எழுந்து புடை பறந்துன்னார் திருவாசகத்துல. நிலவுனா குளிர்ந்த ஒளி, நவமணிகள்ல முத்து ஒளி புரிந்து இருப்பதோடு அணிபவருக்கு குளிர்ச்சியும் தரும். தனபார குவடு மலை போல உயர்ந்து விழுகும் முளைகள். முளைகள் மலைனா உந்தி சுழியானது மடு, உந்தி என்கின்ற மடு விழுவேன் அடிகளார் திருப்பரங்குன்ற திருப்பூர்ல. அவத்தமாய் சில படுகுழிதனில் விழும் அப்படின்னார் பழிப்பர் திருப்பூர்ல. பரிபுர பதமுள்ள வஞ்ச மாதர்கள் பல பல விதமுள்ள துன்ப சாகர படுகுழியின் இடை விழு பஞ்சபாதகன் என்று சேர்வேனார் உரைதர் திருப்பூர்ல. அனங்கனார் மயில் ஆழத்தில் விழுந்தேனார். அடுத்தது கந்தர் அலங்கார் சொல்றாரு சார். கடத்தில் குரத்தி பிரான் அருளால் கலங்காத சித்த திடத்தில் புடையனை யான் கடந்தேன் சித்திரமாதர் அல்குல் படத்தில் கழுத்தில் படுத்த செவ்வாயில் பனையில் உந்தி தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமேனர். வம்சம் மிகுத்து பிரபஞ்ச யாவை மருகிட உக்ர கொடும்பையான புன்மதிகொடு அழித்திட்டு இடும்பை ராவணன். தனது அரக்கர் குலம் வாழ தனது கீழான அறிவால் அனைத்து உலகங்களும் துன்புறுத்தி வந்தவன் ராவணன். மதியாமே மறு கற்பில் சிறந்த சீதையை விதனம் விளைக்க குரங்கினால் அவன் வம்சம் அரித்திட்டு இலங்கு மாயவன் மருகோன். அந்த ராவணன் தன்னுடைய சகோதரின் போதனைகளை கேட்டு ராமபிரானுடைய அருமையும் அவருடைய தேவி ஆகிய சீதாபிராட்டின் பெருமைகளும் சிறிது மதிக்காம குற்றம் சிறிது மற்ற கற்பில் மேம்பட்டு விளங்கிய சீதாதேவி கவர்ந்து போய் தனது இருப்பிடமாக இலங்காபுரில் அசோகவனத்தில் வைத்து கொடுமை புரிந்தார். ராமபிரான் குரங்குச்சேவனுடைய துணையோடு கடல் அணைகட்டி இலங்காபுரிக்கு போய் ராவணை அவருடைய குலத்தை அழித்து சீதையை மீட்டு விபீஷணருக்கு முடிசூட்டினார். மூக்கரை மட்டை மகாபல காரணி சூர்பனகை படுமோடி உதாசனி மூர்க்க குலத்தை விபீஷண சோதரி முழுமோடி மூர்த்த அரக்கன் ராவணோடு இயல்பு ஏற்றிவிட கமலால சீதையை மோட்டன் வளைத்து ஒரு தேர்மிசையே கொடு மகிழே முகிலே போய் மா கண சித்திர கோபுர நீழ்படை வீட்டில் நிறுத்திய நாள் அவன் வேறற மார்க்கம் முடித்த விலாடிகள் நாயகன் மருகோனினார். திருத்தணி திருப்புல திருவரங்க திருப்புல சாணகி கற்பு தலைச்சிட சுட தன் அசோகவனத்தில் சிறைப்படுத்திய தானே அரக்கர் ஒருத்தர் அத்தனை வரும் மாள சாலை மரத்து புறத்தொழித்து அடல் வாலி உரத்தில் சரத்தை விட்டு ஒரு தாரை தன்னை சுக்ரீவர் கழித்தவன் மருகோனினார். பாலன மீது நான்முக செம்பொன் பாலனை மோது அபராதன பண்டு அப்பாரிய மாருதி தோள்மிசை கொண்டு உற்று அமராடி பாவி ராவணார் தலை சிந்தி சீரிய வீடனர் வாழ்வுற மன்றல் பாவையர் தோள்புணர் மாதுரர் சிந்தைக்கினியோனர் திருச்செந்தூர் திருப்புல.
நிகழ் வஞ்சக மாரீச ஆதிகள் தசமுகன் படை கோடா கோடிய நிருதரும் பட ஓர் ஏவி ஏவியே அடுபோர்சை நெடியன் அங்கு அனுமானோட 70 வெள்ளம் கவிசேனா சேவித நிருபன் அம்பரர் கோமான் ராகவன் மருகோன் என திருவலஞ்சுழி திருப்புள்ள. எமது மலத்தை கலந்து பாடு அருள. மலம் என்பது உயிருக்கு இயல்பாகவே அமைந்துள்ள மூலமலம் ஆகிய ஆணவ மலத்தை குறிக்கும். ஆணவத்தை வல்லிருண்மோ இருள உதவு, அதாவது இருள் இருந்தா எதுவும் விளங்காத மாதிரி ஆணவம் இருந்தால் அறிவு விளங்காது. ஆணவம் அறிவை மறைக்கும். அதனாலதான் உயிர் அறிவானது விளக்கம் பெறாம அஞ்ஞானத்திலே இருந்து துன்பம் வரும். உலக இருளை கதிரவன் ஒளி போக்குவது மாதிரி ஆன்ம இருளை ஆண்டவன் அருளுடைய போக்கும். இறைவன் கருணையால் ஆன்மாவின் ஆணவ மலமானது வழிகுன்றி போகும். அது நேர்ந்தா ஆன்மா இறைவனே கதின்னு அவனை பாடி பரவுவதே தொழிலா இருக்கும். இறைவன் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அருள் புரிந்து மண்மேல் நம்மை சொல் தமிழ் பாடுக அப்படின்னார். அவர் பாடிய அவருடைய திருப்பதியை செவிமடுத்த இறைவர் இன்னும் பல்லாறு உலகினில் நம்புகழ் பாடினார். நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருவருணில் நம் அருணைய பெருமான் முன் குமாரக்கடவுள் தோன்றி முத்தை தரும் அடியெடுத்து தந்த மறைய அந்த திருப்புகழ் ஒன்று மட்டும் பாடி சிவயோகத்திலிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டிருந்தார். உன் புகழை பாடி நான் இனி உய்ந்திட வீழ்நாள் படாத அருள் புரிவாயின்னு வடிவேல் அண்ணலை வேண்டினார். காயமும் நாவும் நெஞ்சும் ஒரு வழியாக அன்பு காயம் விடாமல் உந்த நீடிய தாழ் நினைந்து காணுதல் கூர்தவம் செய் யோகிகளாய் விளங்க அருள்வாயின் வேண்டினார். உயர் திருப்புகழ் செப்புன்னு அருள் புரிந்தார் எம்பெருமான். முருகவேள் அசரீரியாக நம் வயலூருக்கு வான அருள் புரிய அருணகிரி பெருமான் வயலூர் போய் ஆண்டவனை பணிந்து திருப்புகழை பாடும் முறைமையை வினவ கந்தவேள் இன்ன இன்னவைகளை வைத்து பாடன் பணிக்க உடனே அருணகிரி பெருமான் வயலூர் இருந்துள்ள பொய்யா கணபதி சன்னதியில போய் கைத்தல் நெருகேன்னு திருப்புகழை பாடிய பின் தனக்கு முருகவேள் கூறிய அனுகிரகத்தை மறவேன்னு திருப்புகழை பண்ணார். பக்கரை விசித்திரமணி பொன்கலனை இட்ட நடை பட்சி எனும் உக்ர துரகமும் நீப பக்குவ மலத்தொடையும் அக்குவிடு பட்டொடிய பட்டு உருவ விட்டு அருள்கை வடிவேலும் திக்கு அது மதிக்கவர் குக்குடம் நட்சத்திர சிற்றடை முற்றிய பன்னிர்தோளும் செய்ப்பதையும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமுடு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனினர். அதற்கு புகழ்ந்து பாடிய இயல்கவி மெச்சிட்டு உயர்ந்த பேரருள் முருகோனினர். அருணை அடிகளார் முருகனை புகழ்ந்து அளவற்ற திருப்புகழ் பாடலை பாடினார். கந்தரலங்காரம், கந்தன் போதி, அந்தாதி, திருவகுப்பு, வேல் வருத்தம், சேவல் விருத்தம், மயில் விருத்தம் ஆகிய அருட்பாமலை இறைவனுக்கு சாத்தினார். விரித்த அருணைநாதன் உரைத்த தமிழ் மாலை மிகுத்த பலமுடனே ஓதி மகிழ்வோனினார் அடிகளார் பாடியிருப்பதான் இதுக்கு அகச்சான்று. அவர் பாடிய கவிகளை மெச்சி பெருமான் அவருக்கு உயர்ந்த வீடு பெற்ற அருளி அருள் புரிந்தார். எழில்வழி மிக்க தவழ்ந்துலாவிய பொன்னி நதி தெற்கில் திகழ்ந்து மேவிய இணையிலி. வளைனா சங்கு, பொன்னிங்கிற சொல் தான் பொன்னின்னு வந்தது இடைகுறி. காவிரி நதியின் தென்கரையில் மயிலாடுதுறை என்னும் திருத்தலத்தில் கோயில் உள்ள ஒப்பற்ற பரம்பொருள் முருகவேள். அவ்வ திசையாரும் அடியாரும் உளர் ஆக அருள் செய்து அவர்கள் மேல் எவ்வம் அற வைகளும் இறங்கி எரியாடும் எமது ஈசனிடமாம் கவ்வையோடு காவிரி கலந்து வரும் தென்கரை நிறந்து கமழ்பூ மவ்வலோடு மாதவி மயங்கி மனநாரும் மயிலாடுதுறையினார் திருஞான சம்பந்த பெருமான் தேவாரத்தில். காவிரியின் தென்கரையில் உள்ள வளமிகுந்த திருத்தலம் மயிலாடுதுறைங்கிறது இந்த தேவாரத்தில் நமக்கு விளங்கும். ரத்ன சிகண்டி உருவுரை பெருமாள். சிகண்டினா மயில், சிகண்டி உருவ மயிலாடுதுறை. ஒளிமயமான மயில் ஆடுகின்ற துறை ஆகிய திருத்தலம் மயிலாடுதுறை. இது சோழ நாட்டு காவிரி தென்கரை திருத்தலம்.
தலத்தோட இறைவர் வந்து மயூரநாதர், அம்பிகை அபயாம்பிகை. தலமரம் வந்து மாமரம், வன்னி மரம். பிரம்ம தீர்த்தம், காவிரி, ரிஷப தீர்த்தம் இருக்குது. திருஞான சம்பந்தர் அப்பரும் வழிபட்ட தலம். பல திருப்பதிகள் பாடி இந்த இரண்டு அருளாளரும் வழிபட்ட அற்புதமான திருத்தலம். இந்த தலத்து பெருமான்கிட்ட வேண்டுகிறார். இந்த தலத்தில் முருகன் சந்நிதி குமரக்கட்டளை மட்டும் தருமையாதனத்துக்குரியது. பிரகாரத்தில் இடதுபுறம் குமரக்கட்டளைக்குரிய ஆஸ்தான மண்டபம் இருக்குது. மயூர்நாதர் சந்நிதியின் வடபுறம் குமரக்கட்டளை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இருக்குது. இந்த தலத்தை முருகப்பெருமான் ஒரு திருமுகத்தோடு நான்கு திருக்கரங்களோடு தனது தேவியார் இருவரும் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி எழுந்து அருள் பாலிக்கிறார். குமரக்கட்டளை மண்டபத்தில் தென்புறம் பெரிய விநாயகரும் வடபுறத்தில் ஆறுமுகனும் எழுந்தருளி அருள் பாலிக்கிறாங்க. வெளிப்பிரகாரத்தில் வடக்கு மதிலை ஒட்டி கிழக்கு முகமாக உள்ள கோயிலில் ஆதி மாயூர்நாதர் எழுந்தருளியிருக்கார். வடபுறம் உள்ள அம்மன் சன்னிதியில் அன்னை அபயாம்பிகை நின்ற கோலத்தில் நான்கு கைகளோடு மேற்கரங்கள் ரெண்டில் சங்க சக்கரமும் இடது திருக்கரம் தொடைமேல் தொங்கவும் வலது திருக்கரத்தில் கிளியை ஏந்தி காட்சி தர்றார். இந்த திருத்தலத்து அம்பிகை மீது அபயாம்பிகை சதகம் என்கிற நூலே பாடப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான தலத்தில் எழுந்திருக்க முருகவேல்கிட்ட கேட்கிறார், முருகா தேவரீரது திருவடியை பாடி வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொண்டுள்ள பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திரம் சிகண்டியூரை பெருமாள் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருள் பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். பழனி ஆண்டவர் அரோகரா அரோகரா அரோகரா.